வணக்கம். செந்துறை அருகே 18 வயதுக்குட்பட்ட சிறுமியிடம் பாலியல் தாக்குதல் செய்த நபருக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 5000 ரூபாய் அபராதம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்த தலைவாய் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஆலைத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த நாராயணசாமி, வயது 37, தந்தை பெயர் வீரசாமி என்பவர் 14 வயது சிறுமியை பாலியல் தாக்குதல் செய்துள்ளார். இது குறித்து சிறுமியின் பாட்டி 29/9/2023 அன்று தலைவாய் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் தலைவாய் காவல் நிலையத்தில் அன்று எதிரி மீது வழக்கு போக்சோ சட்டத்தின் மீது பதிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து குவாகம் வட்டார காவல் ஆய்வாளர் திருமதி சித்ரா அவர்கள் முதற்கட்ட விசாரணையில் நாராயணசாமி குற்ற செயலில் ஈடுபட்டதை உறுதி செய்து எதிரி நாராயணசாமியை கைது செய்து சிறையில் அடைத்தார். இந்நிலையில் இவ்வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை 18/7/2025 இன்று அரியலூர் மகிழா விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட காவல்துறையின் சார்பில் சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சிகள் மற்றும் ஆதாரங்களை அனைத்தையும் கேட்டு மற்றும் பார்த்து அறிந்த நீதிபதி திருமதி மணிமேகலை அவர்கள் எதிரி நாராயணசாமி குற்றவாளி என கூறி நாராயணசாமிக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 5000 ரூபாய் அபராதம் விதித்து, அபராதம் கட்ட தவறினால் மேலும் 6 மாதம் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.